பிரச்சனையா இல்லை வந்து இது என்ன சொல்லுவாங்க, அவங்களுடைய தலைமுறை, உங்களுடைய அப்பாவுக்கு இருந்தது, உங்க அம்மாவுக்கு இருந்தது, அதனால தலைமுறை சார்ந்த பிரச்சனையா?
ஓகே ஓகே ரொம்ப வேலை செஞ்சீங்கன்னா, ரொம்ப ப்ரெஷர் போட்டிங்கன்னா உங்கள் முட்டியில் இந்த மாதிரி டேமேஜஸ் நடக்க தான் செய்யும்.
ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கீங்க, என்ன விஷயம் அதெல்லாம்?
ரொம்ப நன்றி சார்.
இப்போ ஜிம்மு போகிறோம், தூக்க முடியாத வேட்டை தூக்கி அட்டிக்கிறாங்க.
ம் முடியும், இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்.
நம்பிக்கை இமயம் நிகழ்ச்சியில் மிக்க மகிழ்ச்சி உங்களை சந்திப்பதில். இன்றைக்கும் நம்ம வந்து ஒரு டாக்டரை தான் பார்க்க போகிறோம். மிக முக்கியமாக இந்த இந்திய சமுதாயத்திற்கு அடிப்படையில் சில பிரச்சனைகள் அவங்களுடைய வாழ்வியலோடு கலந்துருக்கும். அதிலும் குறிப்பாக பெண்களுக்கு இந்த இடுப்பு வலி, மூட்டு வலி, இந்த மாதிரியான விஷயங்கள். கடந்த முறை வந்து இந்த முடி உதிர்றதை பற்றி நம்ம பேசியிருந்தோம், அதை எப்படி நடுறது அப்படின்றத பற்றி பேசியிருந்தோம். இன்றைக்கி வந்து உங்களுக்காக, குறிப்பாக தாய்மார்களுக்காக ஒரு விஷயம், இந்த முட்டி பிரச்சனை எதிர்நோக்கிறது வந்து அதிகமான பெண்கள் தான். எதனால் இது ஏற்படுகின்றது, இதற்கான தீர்வுகள் என்ன, கண்டிப்பாக இதற்கு வந்து அறுவை சிகிச்சை தான் அதோட கடைசி வழியா, வேற வழியே இல்லையா அப்படின்றத பற்றி பேச போகிறோம். இந்த முட்டி மருத்துவத்துறையில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி தெரிஞ்ச ஒரு டாக்டர், அந்த துறையில் ஈடுபட்டு இருக்கிற டாக்டர் நவீன், உண்மையிலேயே ஒரு டாக்டரானு என்னால் நம்ப முடியல. நீங்களும் நம்புவீங்களான்னு எனக்கு தெரியல, இருந்தாலும் கேள்வி கேட்டு எப்படியாவது அவர் டாக்டர் நான் நம்ப வச்சிடறேன். வணக்கம் டாக்டர். டாக்டர் உண்மையிலேயே டாக்டர் தானே டாக்டர்?
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். ஆமாம், டாக்டர் தான். செல்லம்மா டாக்டர் வீன் கொடுப்பாங்க.
டாக்டர் வின்னு கூப்பிடுவாங்க உங்களை. சொல்லுங்க டாக்டர், உங்களுடைய இந்த எங்க ஸ்டடி பண்ணீங்க, நீங்க எங்க படிச்சீங்க, எங்க வந்தீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
ஓகே, இதுக்கு முன்ன எல்லாமே படித்து வந்தெல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூலில், ப்ரைமரி ஸ்கூல், செகண்டரி ஸ்கூல்.
ம் ம்
அதுக்கப்புறம் மருத்துவத்துக்கு இங்கே ஐஎம்யூவில் நான் படித்தேன்.
ம் ம்
ஒரு 5 வருஷமாக அங்கே படித்தேன்.
ம்
அதுக்கப்புறம் கவர்மெண்ட் சர்வீஸ் குவாந்தானில் இருந்தேன்.
ம் ம் கொந்தான்ல இருந்திருக்கீங்க.
ஒரு குவாந்தானில் இருந்தேன் 2 வருஷத்துக்கு.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் அங்கே கூட இன்னொரு ஒரு வருஷம் எம்ஓ இருந்தேன்.
ம்
ஹிஷ்கேருக்கு வந்தேன், இன்னொரு வருஷம் எம்ஓ செஞ்சுட்டு கவர்மெண்ட் சர்வீஸில் விட்டு இப்போது என் சொந்தமாக advance bone joint health centre திறந்துட்டேன்.
ம் சொந்தமா ம் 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 Bone health centre.
Joint health centre.
Okay, நல்ல விஷயம் டாக்டர். எப்போதும் சொல்லுவாங்க இந்த பைலட் தான் வந்துட்டு அழகா இருப்பாங்க அப்படின்னு, எப்படி டாக்டர்ஸும் இவ்வளோ அழகா இருக்கீங்க, ரொம்ப ஸ்மார்ட்டா இருக்கீங்க, என்ன விஷயம் அதெல்லாம்?
ரொம்ப நன்றி சார். நான் அவ்வளோ அழகா இல்லை, பட்
இருந்தாலும் நன்றி ஏற்றுக்கிறீங்க.
நன்றி இருக்கிறேன்.
சரிங்க டாக்டர், இந்த முட்டி விஷயத்துக்கு வருவோமே.
ஓகே,
குறிப்பாக வந்து இந்த மூட்டு வலி பிரச்சனை சிக்கல் அப்படின்றது வந்து இந்தியன் சொசைட்டியை பொறுத்த வரைக்கும் நிறைய இருக்கு.
ஆமாம்
குறிப்பாக நம்ம சொன்ன மாதிரி இந்த பெண்களுக்கு வந்துடுது. இந்த 50 வயசு 60 வயசுல வந்து நிறைய பேர் நானே கேள்விப்பட்டிருக்கேன், முட்டி வந்து ஆப்ரேட் பண்ண போறேன், ஆப்ரேஷன் பண்ணி.
ஆமாம் ஆமாம்.
இந்த பிரச்சனை வந்து எதனால வருது, என்ன காரணம் இந்த முட்டி பிரச்சனை வர்றது?
ஓகே, 40 வயசுக்கு மேலே இந்த முட்டி வலி பிரச்சனை ரொம்ப காமனான விஷயம்.
ம் எல்லாருக்குமே வருமா அது?
ஆமாம், இல்லை ஒரு சில பேருக்கு வரும்.
ஓகே.
ஓகே, இது ஏன் நடக்குதுன்னா, இங்கிலீஷில் சொல்லுவாங்க நீ ஓஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் சொல்லுவாங்க.
ம் ம். ஓகே.
தமிழில் முட்டி தேன்மனம் சொல்லுவாங்க.
ஆ. ஓ, தேஞ்சு போகிறது, முட்டி தேயிறது.
ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ
ஸோ நம்ம முட்டி பகுதியில் ரெண்டு எலும்புகள் இருக்கு.
ஆ. ரெண்டு எலும்பு இருக்கு.
ஆமாம்.
ஓகே. ம்.
அந்த அந்த இந்த ரெண்டு எலும்புகளுக்கு நடுவில் ஒரு ஜாயிண்ட் ஸ்பேஸ் இருக்குது.
ஆ. ஓகே.
அந்த ஜாயிண்ட் ஸ்பேஸில் ரெண்டு முக்கியமான ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்குது.
ம் ம் ம்.
ஒன்றாவது நம்மளோட கார்டிலேஜ், தமிழில் சொன்னால் ஜவ்வுன்னு சொல்லுவாங்க.
ம். ஆ, ஜவ்வு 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 கிழிஞ்சிருச்சுன்னு ஏதோ சொல்லுவாங்களே.
ஆமாம் ஆமாம், ஜவ்வு கிழிஞ்சிட்டு சொல்லுவாங்க.
ஆ, ஓகே. ஆ.
ஓகே, இன்னொரு ஸ்ட்ரக்சர் நம்மளோட சைனோவியல் மெம்பரேன், அதுக்குள்ளேயே ஒரு நீர் இருக்குது, சைனோவியல் ஃப்ளூயிட் சொல்லுவாங்க.
ம் ம் ம்
ஓகே, என்னென்ன ரொம்ப நாளுக்கு பிறகு பல காரணத்திற்காக என்ன நடக்கும்னா உங்களோட ஜவ்வு தீஞ்சு போயிடும்.
ம் ம். தீஞ்சு போயிடும், இல்லாமலே போயிருமா?
ஆமாம், ஒரு ஒரு கட்டத்தில் அது அந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு. ஓகே.
ஆமாம்,
ம் ம்
அந்த நீர் கூட குறைஞ்சிரும்.
ம் ம்.
இதுதான் சொல்லுவாங்க முட்டி தேய்மானம்.
சரி டாக்டர், இந்த பிரச்சனை வந்துட்டு யாருக்கு வரும்? ரொம்ப நேரம் நிற்கிறவங்களுக்கா, இல்லை ரொம்ப நேரம் நடக்கிறவங்களுக்கா, இல்லை இது?
மல்டிபிள் ரீசன்ஸ் இருக்கு.
ஓகே, எதுக்கும்?
ஓகே, ஒன்றாவது ஜெனட்டிக் ஃபேக்டர் கூட இருக்குது.
ம். ஓகே. ம்
ஓகே, உங்களோட அப்பா சைடும் உங்கள் அம்மா சைடும் யாராச்சும் இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்து வாய்ப்பு இருக்குது.
ம். எத்தனை பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது இதுக்கு? இல்லை 100% வாய்ப்பு இருக்குன்றீங்களா?
இல்லை 100% இல்லை, ஒரு தலைமுறையை ஒரு விட்டு விட்டு வரும்.
ஆ. அதாவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் ம்
ஏன்னா இவங்களுக்கெல்லாம் காலேஜின் கொஞ்சம் குறவாக இருக்கும்.
ம்
அந்த காலேஜின் தான் ரொம்ப முக்கியம் கார்டிலேஜ் க்ரோத்துக்கு.
ம் ம்
ஓகே, ஸோ யூஸ்வலி 40 வயசுக்கு மேலே பொண்ணுங்க தான் ரொம்ப காமன் இந்த பிரச்சனை.
ம் ம் ம்.
40 வயசுக்கு கீழே ஆம்பளைங்க தான்.
ஆ.
ஆமாம், ஏன் தெரியுமா? ஹெவி லிஃப்டிங், வெயிட் லிஃப்டிங்,
ம்.
எப்படி சொல்கிறது தமிழில்?
அதிகமான எடை தூக்குறது, வெயிட் தூக்குறது, ரொம்ப வேலை செய்யறது, அதிகமான வேலை செய்யறது.
ஆமாம், வேலை. ஓகே, அத்லீட்ஸ்.
ஆ. ம் ம் ம்
ஓகே, ரொம்ப வேன்ட்ட நடந்தால் இந்த மாதிரி பிரச்சனைகள் வயசாக்கு அப்புறம் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்.
ம். பிரச்சனைகள் வரும். இப்போ எனக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. இப்போ ஜிம்மு போகிறோம், தூக்க முடியாத வெயிட்டை தூக்கி அட்டிக்கிறாங்க,
ம், முடியும், இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்.
வரும்.
ஆமாம், ஏன்னா ரொம்ப ப்ரெஷர் கொடுத்துருக்கோம்.
ம் ம். காலுக்கு தான் கொடுப்பாங்க.
ஆமாம்,
ஆ
அதனால உங்களோட கார்டிலேஜும் தீஞ்சு போயிடும், உங்களோட நீர் கூட கொஞ்சம் குறையும்.
ஆ. அப்ப ஜிம்முக்கு போகக்கூடாதுன்றீங்களா நீங்க?
ஜிம்க்கு ஜிம் அதெல்லாம் நான் சொல்ல, ஜிம்க்கு போகலாம், ஆனால் ப்ரோக்ரெசிவ் வெயிட் லிஃப்டிங் பண்ணணும்.
ஆ. அதாவது கொஞ்சம் கொஞ்சமா அப்கிரேட் பண்ணணும்.
ஆமாம் ஆமாம், எடுத்தோன்னே தூக்கி அடிக்கக்கூடாது.
எடுத்தோடனே தூக்கி அடிக்கக்கூடாதுன்றீங்க.
ஏன்னா உங்கள் ஸ்லோவாக உங்கள் மசில்லாம் டெவலப் பண்ணும்.
ஆ.
ஒரு லெவலுக்கு பிறகு இன்னொரு லெவல் இன்னொரு லெவல்.
ஆ. அதுக்கு வந்து முதல்ல சொல்லணும், நான் வெயிட் தூக்க போறேன், கொஞ்சம் கொஞ்சமா தூக்குறேன், நீ தயாராயிக்க அப்படின்னு அதை தயார்படுத்தணுன்றீங்க.
ஆமாம், ஏன்னா நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக ஹெவியான வெயிட் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஏதாச்சும் நடிஞ்சிடுச்சுன்னா உங்களோட முட்டியில் ஃப்ராக்சர்ஸ் கூட ஆயிரும்.
ம். ம். ஆ. ம், ம், ம்.
ஓகே, வாய்ப்பு இருக்குது. உங்களோட ஹேர்லைன் ஃப்ராக்சர் ஏதாச்சும் நடந்துச்சுன்னா லேட்டர் ஆன் இன் லைஃப் உங்களுக்கு இந்த முட்டி வலி பிரச்சனை வரும்.
ம். இப்போ இது வந்து நீங்க சொல்றது வந்து இந்த ரொம்ப அதிகமா வேலை செஞ்சு வெயிட் தூக்கி கண்டுக்காம இருக்கிற ஆண்களுக்கு.
ஆமாம் ஆமாம்
மொதல் ஒன்று சொன்னீங்க, காமனாக 30 வயசுக்கு மேலே பெண்களுக்கு வரும், கேர்ள்ஸ்க்கு வரும்.
ஆமாம்.
அது என்ன காரணம்? ஓகே.
மெனப்பாஸ்க்கு அப்புறம், ஏன்னா ஹார்மோன் சம்மந்த விஷயம்.
ம். ஓகே.
இதுக்கு என்ன ஆயிரும்னா, இதுக்கு பிறகு என்ன ஆயிரும்னா அவங்களோட வெயிட் கொஞ்சம்
கர்ப்பப்பை எடுத்ததுக்கு அப்புறம் சொல்றீங்களா நீங்க?
இல்லை,
ஆ.
மெனப்பாஸ்க்கு அப்புறம் உங்களோட எஸ்ட்ரோஜன் ரொம்ப கொஞ்சம் லோவாக இருக்கும்.
ஓகே. சரி, லோவா இருக்கும். ஓகே.
இதனால உங்களோட உடம்பு வெயிட் கூட ஏறும்.
ஓ, ஆமா ஆமா, நிச்சயமா. ஆ.
When that happens உங்களோட முட்டி ரொம்ப ப்ரெஷராக இருக்கும். ஏன்னா உடம்பு வெயிட் ரொம்ப ப்ரெஷராக போட்டோம் உங்கள் முட்டிக்கிட்ட.
ம். ம், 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 ம்.
ஸோ இதனாலே உங்களோட கார்டிலேஜும் உங்களோட சைனோவியல் ஃப்ளூவே டேமேஜ் ஆயிரும்.
இப்போ நீங்க சொல்றதுலேருந்து எனக்கு ஒரு சந்தேகம் வருது. இப்போ என்னன்னா, இப்போ நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சின்ன வயசுல நான் வந்து ரொம்ப வேலை செஞ்சுட்டேன், பெண்களை ரொம்ப வேலை செஞ்சுட்டேன், அதனால தான் எனக்கு வந்து 50 வயசுல முட்டி பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. உண்மையா அது
பாசிபிலிட்டிஸ் இருக்குது.
இருக்கு? ம்.
ரைட். ஏன்னா நீங்கள் ரொம்ப வேலை செஞ்சீங்கன்னா, ரொம்ப ப்ரெஷர் போட்டிங்கன்னா உங்கள் முட்டியில் இந்த மாதிரி டேமேஜஸ் நடக்க தான் செய்யும்.
ம். ம்.
ஓகே, அதுக்கப்புறம் இப்படி நீங்கள் பார்த்துக்கிறீங்க தான் ரொம்ப முக்கியம்.
இப்போ உங்களுக்காக நான் வந்து ஒரு கேள்வி கேட்க போறேன், குறிப்பா உங்களுக்காக. டாக்டர், இந்த முட்டி பிரச்சனை வந்தா என்னென்ன பிரச்சனை வரும்?
ஓகே, காமனான சிம்டம்ஸ் நடக்கும்போது வலிக்கும், உங்கள் முட்டியில் வீக்கமாக இருக்கும்,
ம். ம். ம்.
நடக்கும்போது வலிக்கும், படி கட்டி ஏறும்போது வலிக்கும்.
மேலையெல்லாம் ஏற முடியாது, படியெல்லாம் ஏற முடியாது. நிறைய பேர் இப்போ அது இந்த பிரச்சனை இருக்காங்களே, படி ஏற முடியாத பிரச்சனை.
ஆமாம், படி ஏறும்போது வலிக்கும், கீழே இறங்கும்போது கூட வலிக்கும். காலையில் எந்திரிச்சிக்கும் போது உங்களுக்கு நீ ஸ்டிஃப்னஸ் தான் இருக்கும், கஷ்டமாக இருக்கும், காலை ஸ்ட்ரெயிட் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும்.
ம், ம். காலை ஸ்ட்ரைட் பண்றதுக்கே. ம். ம், ம்.
ஸோ இதெல்லாம் common symptoms of knee osteoarthritis.
ம். அதாவது உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை வரப்போறது அப்படின்றதுக்காக அறிகுறியா இல்லை வந்துருச்சா அது?
அறிகுறி தான்.
அறிகுறி தான். ஓகே.
ஆமாம்.
இப்போ வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே, வந்துருச்சுன்னா இந்த முட்டி தேய்மானம் 4 ஸ்டேஜஸ் இருக்குது.
ம். ஓகே.
ஒன்றாவது ஸ்டேஜ் வரைக்கும், ஒன்றாவது ஸ்டேஜ்லேருந்து மூணாவது ஸ்டேஜ் வரைக்கும் ஆப்ரேஷன் செஞ்சு தேவையில்லை.
ஓகே.
நாலாவது ஸ்டேஜ் தான் உங்களுக்கு ஆப்ரேஷன் தேவைப்படும்.
ஓகே. அதாவது அதை வந்து கியூர் பண்ணுறதுக்கு வழி இருக்குது. அந்த 3 ஸ்டேஜில் இருக்குது.
ஆமாம்,
அந்த 3 கியூர் பண்ணலனா தான் 4வது ஸ்டேஜ் முட்டி அறுவை சிகிச்சைக்கு போக வேண்டியது.
கரெக்ட்.
ஓகே. அந்த 3 ஓகே.
டோட்டல் நீ சர்ஜரி செய்யணும் ஸ்டேஜ் 4.
அந்த 3 என்னன்னு சொல்லுங்க.
ஓகே, ஒன்றாவது ஸ்டேஜ்லேருந்து மூணாவது ஸ்டேஜ் வரைக்கும்
ம்.
உங்களோட கார்டிலேஜ் கொஞ்சம் தீஞ்சிருச்சு, ஆனால் இன்னும் இருக்குது.
இன்னும் இருக்கு. ஓகே.
ஓகே, ரொம்ப போகல. ஓகே, நீர் கூட கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப குறவாயில்ல, கொஞ்சம் இருக்குது தான்.
குறவா இல்லை, இருக்கு. ம். ம்.
ஓகே, ஸோ ஒன்றாவதுலேருந்து மூணாவது ஸ்டேஜ் வரைக்கும் பல வகையான ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் இருக்குது.
ம்.
ஒன்றாவது இன்ஜெக்ஷன் செய்யலாம்.
முட்டிலையா? ஓகே.
முட்டியில் நம்ம குத்துவோம். என்ன குத்துவோம்னா ஜெல் குத்துவோம்.
ஓ, ஜெல்ல குத்துவீங்க.
ஆனால்
இங்கே குத்துனாலே வலி உயிர் போகுது. முட்டியில் குத்துனா எப்படி டாக்டர், வலிக்குமா?
இல்லை, வலிக்காது. முட்டி ஏரியாவில், இந்த ஏரியாவில் நீங்கள் குத்துனீங்கன்னா இன்னும் வலிக்காது.
ஆ. ஓ.
ஏன்னா நிறையா ஸ்ட்ரக்சர்ஸ் இல்லை இங்கே, ஸ்ட்ரேட்டாக அந்த ஜாயிண்ட் ஃப்ளூயிட் ஏரியா தான் போவோம்.
ம் ம் ம். ஓகே.
ஸோ நம்ம என்ன செய்வோம், நம்ம அந்த ஜெல் உங்களோட ஜவ்வு ரீப்ளேஸ் ஆகிறதுக்கு நம்ம இன்ஜெக்ட் பண்ணுவோம்.
ம். ஓகே. இது எத்தனை நாள் இன்ஜெக்ட் பண்ணணும்?
அது
இல்லை இதுக்கு மாதம் இருக்கா? ஓகே, 3 மாதத்துக்குள்ளே இவ்வளோ இன்ஜெக்ட் பண்ணணும், 6 மாதத்துக்குள்ளே அந்த மாதிரி இருக்கா? இல்லை ஒரு தடவை தான் பண்ணுவீங்களா?
ஓகே, ஒரு வாட்டி நீங்கள் இன்ஜெக்ட் பண்ணால் நல்லா பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஜெல் ஒரு வருஷத்துக்கு மேலே தாங்கும்.
ம். ம். இந்த நல்லா பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்களே, அது எப்படி நல்லா பார்த்துக்கிறது?
ஓகே, நம்பர் 1, நீங்கள் வெயிட் லாஸ் ப்ரோக்ராம் பண்ணணும்.
பண்ணணும். ம்.
நீங்கள் ரொம்ப வெயிட்டாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் சாப்பாடு குறையணும், எக்ஸசைஸ் பண்ணணும்.
குறைச்சி தான் ஆகணும். ம். ம். ம்.
ஓகே, 5 கிலோ நீங்கள் ரிடியூஸ் பண்ணிட்டீங்கன்னா இமீடியட்டாக உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிக்கும்.
ம். ம். டிஃப்ரெண்ட் தெரிய ஆரம்பிச்சிடும். ம்.
செகண்ட்,
ம்.
ஃபிசியோதெரப்பி பண்ணணும்.
ஆ.
மொபிலிட்டி ஒர்க் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சார்.
ம். ம். ம்.
ஓகே, இந்த மொபிலிட்டி ஒர்க் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களோட ஸ்ட்ரக்சர்ஸ், உங்களோட முட்டி ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் லூஸ் ஆயிரும், ரொம்ப ஸ்டிஃபாக இருக்காது.
ம். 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 ம்.
ஓகே, அது ரெண்டு.
இது எப்படி மாசத்துல எத்தனை நாள்? இல்லை வாரம் வாரம் செய்யணுமா? இல்லை
ஒரு வாரத்துக்கு 3 வாட்டி செய்யால் போதும்.
ஒரு வாரத்துக்கு 3 தடவை செய்யணும். ம். ம்.
3 வாட்டி செஞ்சால் போதும்.
ம்.
ஓகே, நெக்ஸ்ட், உங்களோட தாயில் 4 மசில்ஸ் இருக்குது.
ம். தொடையில 4 மசில்ஸ் இருக்கு.
ஓகே,
இப்போ நான் க்ரோ பண்ணிட்டு இருக்கேன், அதனால தெரியுது எனக்கு.
இந்த மசில்ஸ்லாம் நீங்கள் ஸ்ட்ரெங்தன் பண்ணணும், எக்ஸசைஸ் செய்யணும்.
ம். ம்.
இந்த மசில்ஸ்
டாக்டர், இப்போ எனக்கு உங்கள் கேள்வியில் சந்தேகம் வருது டாக்டர். முதல்ல ட்ரைனிங் பண்ணால் வாக வெயிட் போட்டிங்கன்னா முட்டி போயிடும்னு சொல்கிறீங்க.
ரொம்ப வெயிட் ரொம்ப வெயிட் போடாதீங்க.
ஆ.
உங்கள் உடம்புக்கு என்ன எந்த லெவலில் வெயிட்
எடுக்க முடியுமோ அதை மட்டும் எடுங்க.
எடுக்க முடியுமோ அது மட்டும் நீங்கள் எடுங்க போதும்.
நீங்கள் இன்னும் வெயிட் லிஃப்டிங்லாம் போகல, அதனால அவ்வளோ பெரிய வெயிட் தூக்க வேண்டிய அவசியம் இல்லைன்றீங்க.
ஆமாம், அண்ட் ஆல்சோ நீங்கள் வெயிட்ஸ் கண்டிப்பாக எடுக்கணும் தேவையில்லை. Normal body weight extension, normal body weight squats கூட செய்யலாம்.
ஓ, டாக்டர் என்ன சொல்ல வர்றாருன்னா, வெயிட் தூக்கி தான் உங்கள் தொடையை வந்து நீங்கள் வந்து ஸ்டிஃப் ஆக்கணும், அதை வந்து மசில்ஸ் கெயின் ஆக்கணுன்றது அவசியம் இல்லை. வெயிட்டே இல்லாமல் நார்மல் வீட்டில் செய்கிற எக்ஸசைஸ் மூலியமாக கூட உங்களால் அதை பண்ண முடியுன்றாரு.
ஆமாம், கரெக்ட்.
ஓகே.
ஏன்னா இந்த மசில்ஸ் தான் உங்களோட முட்டிக்கு காம்பன்சேட் பண்ணும்.
ஓ, தொடை தான் முட்டியை காப்பாற்றும்.
ஆமாம்.
ம், ஓகே.
ஓகே, ரொம்ப ப்ரெஷர் இருந்துச்சுன்னா உங்கள் முட்டி தான் வலிக்கும். ஆனால் உங்களோட மசில்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா இந்த மசில்ஸ் தான் காம்பன்சேட் பண்ணும், உங்கள் முட்டி ரொம்ப எஃபெக்ட் பண்ணாது.
அப்போ உடம்போடு ஒன்றோடு ஒன்று வந்து சம்மந்தப்பட்டு தான் இருக்குது.
ஆமாம், கரெக்ட்.
அப்போ இது மட்டும்
ஏன்னா உங்களோட தாய் மசில்ஸ்லாம் உங்கள் முட்டிக்கிட்ட ஒரு டெண்டனில் ஜாயின் பண்ணுது.
ம் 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 ம்
ஸோ எல்லாமே ஒரு ஸ்ட்ரக்சராக எல்லாமே கனெக்டடாக இருக்குது. ஓகே, இந்த மசில் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணலைன்னா, இந்த மசில்லாம் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணலைன்னா, ஸ்ட்ரெங்தன் பண்ணலைன்னா இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை வரும்.
இந்த பிரச்சனை வரும். ம் ம். டாக்டர், இப்போ ஊசி போட்டாச்சு, அடுத்த ஸ்டேஜ் என்ன? இப்போ அந்த கடைசி ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்னும் 3 சொன்னீங்கல்ல?
ஓகே,
ஆ,
இன்னொரு விஷயம்னா நம்மளோட முட்டி ஆரோக்கியத்துக்கு சில மருந்துகள் இருக்குது, சப்ளிமெண்ட்ஸ் இருக்குது.
ஓகே. ம் ம்
ஓகே, நம்ம முட்டிக்கு ரொம்ப முக்கியம் குளுக்கோசமின்.
ம்.
இன்னொரு இது
எந்த குளுக்கோஸ்? சின்ன வயசில் பிறந்தோடனே கொடுப்பாங்களா?
குளுக்கோசமின் சொல்லுவாங்க.
ஓ, ஓகே ஓகே.
அது ஒரு குளுக்கோஸ் தான்,
நான் குளுக்கோஸ்ன்னு நினச்சிட்டேன். பிறந்தோடனே பிள்ளைங்களுக்கு கொடுப்பாங்களே, அதைத்தான் சொல்கிறீங்களோன்ட்டு. ஆ, ஓகே.
குளுக்கோசமின். காலஜன் இருக்குது, Vitamin D and vitamin C கூட ரொம்ப முக்கியம் உங்கள் முட்டி ஆரோக்கியத்துக்கு.
ம் ம். ஓகே. ம்
இதெல்லாம் இங்கேருந்து சப்ளிமெண்ட்ஸ்லேருந்து கூட கிடைக்க முடியும்.
ம் ம்.
ஆனால் சாப்பாடுலேருந்து கூட கிடைக்கலாம்.
ஓ, சாப்பாடை கூட ஹெல்த்தி, அதாவது ஹெல்த்தியாக சாப்பிடுங்கன்றீங்க.
ஆமாம், cabbage is very good.
ம் ம். கேபேஜா?
Cabbage is very good.
Oh, okay.
Okay, அதுக்குள்ளே நிறைய காலஜின்ஸ் இருக்குது.
ம்.
சிக்கன் ஃபீட்,
கோழிக்காலா?
கோழிக்கால் very high in collagen, very good for your joint. Okay,
நம்ம ஆளுங்க பல பேர் கோழிக்காலை பார்த்தாலே ஓடிடுவாங்களே.
கோழிக்கால் is very good.
Okay.
ஈரல் வெரி குட்.
ஈரலா? நீங்க சொல்ற எதையுமே இந்த பெண்கள் சாப்பிடாத ஐட்டமா சொல்லிட்டு இருக்கீங்க.
ஓகே, முட்டை
முட்டை ஓகே. ம்
and mean is also very good.
ம். O, okay.
Okay, இது எதுக்காக? ஏன்னா நம்மளோட ஜவ்வு is made out of collagen. இந்த காலஜன் இந்த சாப்பிட்றதுலேருந்து கிடைக்கும்.
கிடைக்கும். அவங்க இந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக செலவு பண்ண வேண்டியது எவ்வளவா இருக்கும்? இப்போ நீங்கள் சொல்ற வராமல் இருக்கிறது வந்து அவங்க கையில் தான் இருக்குது.
ஆமாம், இப்படி அவங்க பார்த்துங்க.
அவங்கள பார்த்துக்கிறாங்க.